S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியனுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. போன பகுதியில பறம்பு படையினர் ஓங்கலத்தை பயன்படுத்தி போர் நடத்துறாங்க. அந்த சமயத்துல சங்கொலி கேட்டு வேகமா வந்து பாக்குறான் கருங்கைவாணன். அவன் வந்து நின்ன சமயத்துல இரவாதனினுடைய தலைமையிலான வீரர்கள் எதிரியோட குதிரைப்படை எல்லைக்கே போயிருந்தாங்க. ஓங்கலத்தினுடைய வேலை முடியக்கூடிய தருணத்துல இருந்துச்சு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். இரண்டாம் நாளினுடைய பிற்பகலின் போர்ல வேந்தர்களினுடைய குதிரைப்படைய நிலை குலைய செஞ்சது பறம்பு படை. நேரம் ஆக ஆக குதிரைகள் முற்றிலுமா செயலிழந்திருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா பாண்டியர்களுடைய தளபதியான உருமன்கொடி முழு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். இன்னைக்கு போர்ல வேந்தர் படையினுடைய முன்கள வீரர்கள்ல நிறைய பேருக்கு நல்ல பயிற்சி இல்லாத நிலைப்படை வீரர்களாதான் இருந்தாங்க. அதனால அவங்கள வச்சு குதிரைப்படைய பாதுகாக்கக்கூடிய முயற்சி ஆபத்துல முடிஞ்சிரும் அப்படின்னு கருங்கைவாணன் நினைச்சான். செயலிழந்து நிற்கக்கூடிய குதிரைப்படைக்கு முழுமையான பாதுகாப்பை கொடுத்தா மட்டும்தான் அதை பாதுகாக்க முடியும். அதனால இரண்டாம் நிலையில நிறுத்தப்பட்டிருந்த படைப்பிரிவை உள்ள இறக்க அனுமதி கொடுக்கிறான். இரண்டாம் நிலை படை வீரர்கள் நிறைய பேர் உள்ள இறங்குறாங்க. குதிரைப்படையை பாதுகாக்க அவனுக்கு இதை தவிர வேற வழியே கிடையாது. போர்க்களத்துல சரியான காரணத்துக்காக படைகளை முன்னாடியும் பின்னாடியும் நகர்த்துறதுலதான் தலைமை தளபதியினுடைய மதிநுட்பம் இருக்கு. ஆனா அது தாக்குதல் உத்தியா இருக்கும்போது பேராற்றலை வீரர்களுக்குள்ள உருவாக்கும். ஒருவேளை தற்காப்புக்காக அப்படி செய்யும் போது எதிர் மனநிலையை உருவாக்கக்கூடிய ஆபத்தும் இருக்கு. முதல் நிலைப்படைய பாதுகாக்க இரண்டாம் நிலைப்படையை இறக்க வேண்டிய நிலை வந்திருக்கிறத ஒவ்வொரு வீரனும் புரிஞ்சுக்குவான். போர் தொடங்கிய இரண்டாம் நாளே வேந்தர் படை கொஞ்சம் திணறது வெளிப்படையா தெரிய ஆரம்பிக்கும். இரண்டாம் நிலைப்படையில இருந்த வீரர்கள் இறங்குனதுமே பறம்பு வீரர்கள் பின்னாடி நகர்ந்து தற்காப்பு நிலைக்கு வந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓங்களத்தை பயன்படுத்தி குதிரைப்படையில பேரிழப்ப உருவாக்குறது தான் அன்றைய தாக்குதலினுடைய உத்தியா இருந்துச்சு. அது வெற்றிகரமாவும் முடிஞ்சிருந்தது. இந்த சமயத்துலதான் திசைவேளர் கைய உயர்த்தினதுமே தட்டியங்காடே கேக்குற மாதிரி முரசு ஒலிக்க செஞ்சாங்க. இரண்டாம் நாள் போர் முடிவுக்கு வந்திருந்துச்சு. வீரர்கள் பாசறைக்கு போய்கிட்டு இருந்த நேரத்திலேயே நாகக்கரட்டுல இருந்த கபிலரை கூட்டிட்டு வர சொல்லி திசைவேளரினுடைய மாணவன் வங்கைமான் வந்து சேர்ந்தான். நம்மளையே திசைவேளர் வர சொல்றாரு அப்படின்னு கபிலருக்கு புரியவே இல்லை. வழக்கம் போல வாரிக்கையனும் கபிலரோட புறப்பட்டாரு.
நாழிகை வட்டுல வைக்கப்பட்டிருந்த பரணினுடைய அடிவாரத்துல பந்தங்கள் ஏற்றப்பட்டிருந்துச்சு. அங்கதான் திசைவேளர் இருந்தாரு. ஒருவேளை போர் விதிகள் மீறப்பட்டுருச்சு அப்படின்னு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை விசாரித்து முடிவெடுக்காம நிலைமான் கோல் சொல்லி போர்க்களத்தை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மரபாவும் இருக்கு. கபிலர் வாரிக்கையனோடு அந்த இடத்துக்கு வந்தபோது கருங்கை வாணனோட பெரும் கூட்டம் நின்னுகிட்டு இருந்துச்சு. குதிரைப்படை தளபதி உருமன்கொடியும் அமைச்சர்கள் ஆதிநந்தி, நாகரையர் எல்லாருமே கூட இருந்தாங்க. பரம்பு வீரர்கள் தங்களுடைய ஆயுதத்துல நஞ்சு கலந்து குதிரைகளை செயலிழக்க செய்து விட்டனர் அப்படிங்கிறது தான் அங்க குற்றச்சாட்டா இருந்துச்சு. இந்த குற்றச்சாட்டை கேட்டதுமே கபிலர் அதிர்ந்து போயிடுறாரு. நேத்திக்கு இரவு முடியனும் வாரிக்கையனும் தன்னை குறிப்பிட்டு பேசியது இதை பற்றித்தானா அப்படின்னு கபிலருக்கு தோணுது. வாரிக்கையன் இந்த குற்றச்சாட்டு தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு. எந்த ஒரு ஆயுதம் காயங்களின் தன்மையையும் அளவையும் மீறி பல மடங்கு அதிகமான பாதிப்பை உருவாக்குகிறதோ அந்த ஆயுதம் சந்தேகத்திற்குரியது. இன்றைய பொழுதில் பரம்பு வீரர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் குதிரைகளுக்கு மிகச்சிறிய காயங்களையே உருவாக்கியுள்ளன. ஆனால் குதிரைகளை முழுமையாக செயலிழக்கச் செய்துள்ளன. அதனால் இந்த ஆயுதங்கள் நஞ்சு பூசப்பட்டவை அப்படின்னு உருமன் கொடி சொன்னான். வாரிக்கையன் வெத்தலைய மென்னுகிட்டே சொன்னாரு, பரம்பு கொடுத்த வாக்க மீறாது. விலங்குகளோட நஞ்சோ தாதுக்களோட நஞ்சோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஏத்துக்கிட்ட போர் விதிகளை நாங்க மீறவே இல்லை. அம்புகளால் தாக்கப்பட்ட குதிரைகளுக்கு சிறு காயங்கள் தான் உருவாகியுள்ளன. சிறு காயங்களால் எப்படி குதிரையை செயலிழக்க செய்ய முடியும் அப்படின்னு உருமன் கொடி கேட்கிறான். அம்புகளோட தன்மை அதுக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னு வாரிக்கையன் சொன்னாரு. அதைத்தான் நாங்களும் சொல்றோம், நஞ்சேறிய அம்பை நீங்க பயன்படுத்தி இருக்கீங்க அப்படின்னு ஆதிநந்தி சொன்னான். தலையை மறுத்து ஆட்டியபடியே வாரிக்கையன் கேட்டாரு, சரி நஞ்சுன்னா என்ன அப்படின்னு. ஆதிநந்தி ஒரு நிமிஷம் திகைச்சு போனான். அவன் என்ன விளக்கம் சொன்னாலும் வாரிக்கையன் அதுல இருந்து தப்பிச்சு வெளியே வருவார் அப்படின்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அது வரைக்கும் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த திசைவேளர் இப்ப சொன்னாரு, எத்தனையோ குதிரைகள் செயலிழந்து கிடக்கின்றன, நீங்களோ சொற்களை கொண்டு விதிகளை கடக்க நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னாரு. திசைவேளர் இப்படி சொன்னதும் கபிலர் அதிர்ச்சியானாரு. வாரிக்கையன் அதை பொருட்படுத்தவே இல்லை. வெத்தலைய மென்னுகிட்டே திசைவேளரை பார்த்து கேட்டாரு, சரி நீங்களே சொல்லுங்க, நஞ்சுனா என்ன அப்படின்னு. கேள்வியின் வழியே எதிர்நிலையில் பயணிக்க நினைக்கிறீர்கள். அது நஞ்சுதான் என்பதற்கு செயலற்று கிடக்கக்கூடிய குதிரைகள் தான் சான்று. அது நஞ்சு கிடையாது என்பதற்கு நீங்கள் அளிக்கக்கூடிய சான்று என்ன அப்படின்னு கேட்டாரு திசைவேளர். வாரிக்கையன் திசைவேளரை சொற்களால மடக்கணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை, சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு தான் நினைச்சாரு.
எந்த அம்பு தச்சு குதிரைகள் செயலிழந்து கிடப்பதா சொல்றீங்களோ அதே அம்பால ஒரு மனுஷனை தாக்குவோம். அவன் செயலிழந்து போனா அப்படின்னா அது நஞ்சுன்னு நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. யாருமே எதிர்பார்க்காத பதிலா இருந்துச்சு. எதிர் திசையில நிக்கிறவங்களுக்கு என்ன சொல்றது அப்படின்னே புரியல. வாரிக்கையன் திசைவாளரை பார்த்து திரும்பவும் சொன்னாரு, நஞ்சு அப்படிங்கிறது உயிர்களுக்கு பொதுவானதுதான், பாகுபாடு இல்லாதது. குதிரைகள் செயலிழந்து கிடப்பதன் காரணம் அம்புகள் செய்யப்பட்ட மரமா இருக்கலாம். அந்த குறிப்பிட்ட மரம் அந்த விலங்குக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தி இருக்கலாம். சில உணவு சில உயிரினங்களுக்கு செரிமானம் ஆகாத மாதிரி தான் இதுவும். இதெல்லாம் விடவும் ஒன்னு சொல்றேன், அது நஞ்சில்ல அப்படிங்கிறதுக்கு சான்று எந்த ஒரு குதிரையும் சாகவே இல்லை அப்படிங்கிறது தான். இதை கேட்டதும் எல்லாருமே அதிர்ச்சியோட நின்னாங்க. இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது அங்க பரம்பு மலையில வேங்கை மரத்தினுடைய அடிவார திட்டுல கூடினவங்களும் அடுத்த நாள் போர் திட்டத்தை பத்தி பேசி முடிச்சாங்க. பாரி ஏழாவது குகையை நோக்கி நடந்தாரு. இன்னைக்கு இரவு பாரியோட குகைக்கு காவலன் கூழையன் தான். அவரும் கொஞ்ச நேரம் கழித்து அந்த குகையை நோக்கி நடந்தாரு. மத்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க தங்கக்கூடிய இடத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. முடியன் மட்டும் வேங்கை மரத்தினுடைய அடிவாரத்துல முடியன் ரொம்ப கவலையோட உட்கார்ந்திருந்தாரு. சாப்பிட்டு முடிச்சு வாரிக்கையன் முடியன் பக்கத்துல போய் உட்கார்றாரு. அப்போ வாரிக்கையன் கேட்டாரு, என்னாச்சு, ஏன் இவ்வளவு கவலையா இருக்க, உன்னோட கவலைக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டாரு. முடியன் சொல்றதுக்கு ரொம்ப தயங்குனாரு. ஆனாலும் வாரிக்கையன் கிட்ட பகிர்ந்துக்கிறதுல தவறில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாரு. மூணு காரணம் என்ன குழப்பத்துல ஆழ்த்துது அப்படின்னு சொன்னாரு. மூணு காரணம் என்னென்ன அப்படின்னு வாரிக்கையன் கேட்டாரு. அப்ப முடியன் சொன்னாரு, நாம எடுக்க வேண்டிய முடிவை எடுக்க முடியாதபடி சிக்கலை நாமளே உருவாக்கி இருக்கோம். எதை சொல்ற? காற்றும் காற்றையும் வீசுறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம திட்டம் போடணும். ஒருவேளை காற்றும் காற்றையும் நமக்கு ஒத்துழைக்கல அப்படின்னாலும் மாத்து திட்டமும் நம்ம கிட்ட இருக்கதானே செய்யுது, அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற அப்படின்னு வாரிக்கையன் கேட்டாரு. மாற்று திட்டம் இருக்கு, அதை நான் மறுக்கல. ஆனா எதை எப்ப செய்யணும் அப்படின்னு யாருக்குமே தெரியவே இல்லை. இந்த குழப்பத்தோட போர்க்களத்துல தொடர்ந்து நின்னு போரிட முடியாது. எதிர்பாராத நேரத்துல பாதிப்புகள் அதிகமா வந்துரும். முடியன் சொல்றது சரியான காரணமாதான் இருக்கு அப்படின்னு நினைச்ச வாரிக்கையன், சரி இரண்டாவது காரணம் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டாரு. அது என்னோட மகன் இரவாதன் அப்படின்னு சொன்னாரு. போர்க்களத்துல மிகச்சிறந்த வீரத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கான், அவனை நினைச்சு நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. அவன் வெளிப்படுத்தக்கூடிய வீரம் தான் எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு முடியன் சொன்னாரு.
புரியும்படி சொல்லு. இரவாதன் அவன் தாக்குதல் போற நிகழ்த்துறதுல நிகரற்றவனா இருக்கிறான். அந்த அவசரத்துல மத்தவங்க மீதான கவனத்தை தவற விட்டுறான். ஆனா உதிரன் எதிரிகளோட படைய நடுவுல பிளந்து உள்ள போறான். தாக்கக்கூடிய வேகத்திலையும் தற்காத்து கொள்ளக்கூடிய உத்தியிலையும் சிறந்தவனா இருக்கிறான். அதனாலதான் அவனால அதை செய்ய முடியுது. ஆனா இரவாதன் சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு கவனிக்கிறதே இல்ல. அது இளைஞர்கள் அப்படிதான் இருப்பாங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு வாரிக்கையன் சொல்றாரு. அதெல்லாம் புரிஞ்சுதான் அவனை தாக்கக்கூடிய உத்திக்கு மட்டும் நான் பயன்படுத்துறேன். ஆனா எதிரிகள் வேற மாதிரி சூழ்ச்சி செஞ்சுட்டாங்க அப்படின்னா ஆபத்துல மாட்டிக்குவான். நீ இன்னொன்னையும் கவனிக்க மறந்துடுற. இளைஞர்கள் தங்களோட அவசரத்தால ஏற்படுத்தக்கூடிய இழப்ப ஆவேசமிக்க தாக்குதலால பல மடங்கு சரி கட்டிடுவாங்க. அதனால நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். மூணாவது என்னன்னு சொல்லு. வாரிக்கையன் சொல்றத முழுமையா ஏத்துக்கொள்ள முடியாத தயக்கத்தோட மூணாவது காரணத்தை சொன்னாரு. தேக்கன் இன்னைக்கு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காரு. எதிரி படை தளபதி வீசிய வாள் ஒண்ணு அவரோட நெஞ்செலும்ப கடுமையா பாதிச்சிருக்கு. ஆனாலும் நாளைக்கு போர்க்களத்துக்கு வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் ஓய்வெடுத்து சிகிச்சை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு. இதுதானா? சரி, அவங்ககிட்ட நான் பேசி நாளைக்கு ஓய்வெடுக்க சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. நீங்க சொன்னாலும் தேக்கன் கேட்க மாட்டாரு. ஏன் கேட்க மாட்டான்? குடியாசானோ குடிமுடியனோ போர்க்களத்துல இல்ல அப்படின்னா பாரி போர்க்களத்துக்கு வந்துருவாரு. எந்த காரணத்தை கொண்டும் பாரி பரம்பினுடைய எல்லையை தாண்டி போர்க்களம் நோக்கி செல்ல அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதால அவர் ஓய்வெடுக்க கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு. நான் முடிவெடுத்துட்டேன். நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள். எதிரிகளோட குதிரைப்படை பேரழிவை சந்திச்சிருக்கு. அதனால தற்காப்பு போருக்கான உத்தியத்தான் அவங்க பயன்படுத்துவாங்க. இந்த நிலையில நான் முன்னேறி தாக்க போறேன். பரம்பினுடைய மொத்த படையும் முன்னேறி தாக்குறத நாளைக்கு தான் அவங்க முதல் முறையா எதிர்கொள்ள போறாங்க. ஏறக்குறைய அவங்களோட எல்லா படைகளையும் முற்பகல்லையே நிலை தடுமாற செஞ்சிடலாம். எதிரிகளோட முழு கவனமும் என் மேலதான் இருக்கும். நான் இடது ஓரத்துல இருந்து தாக்கி முன்னேறுவேன். உதிரனோ தன்னுடைய வலிமை மிகுந்த விற்படையை கொண்டு நடுவுல தாக்கி முன்னாடி போவான். இந்த நேரத்துல இரவாதனின் தலைமையிலான சூலூர் வீரர்களினுடைய படை ஓங்கலத்தையும் பகழி அம்பையும் பயன்படுத்தி எதிரிகளோட அணிவகுப்பை பிளந்து கொண்டு மூஞ்சல் நோக்கி நகருவாங்க. மூஞ்சலை கண்ணுல பார்க்கக்கூடிய தொலைவுக்கு நாம போயிட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம வீரர்கள் பல மடங்கு ஆற்றலை அதிகப்படுத்தி தாக்குவாங்க. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நீலனை மீட்கக்கூடிய எண்ணம் ஒவ்வொரு வீரனையும் மாவீரனா மாத்திரும். இந்த தாக்குதல் நடக்கும்போது இறுதி வரிசையில தேக்கன் நிப்பாரு. அவரை இனி நான் வாழேந்து விட மாட்டேன். அதே நேரம் போர்க்களம் விட்டு வெளியேறவும் விட மாட்டேன் அப்படின்னு முடியன் சொன்னாரு.
இரவு குலசேகர பாண்டியனினுடைய கூடாரத்துல அதிகமா எந்த பேச்சுமே இல்ல. பறம்பு வீரர்கள் நஞ்ச பயன்படுத்தி தான் குதிரைகளை செயலிழக்க செஞ்சாங்க அப்படிங்கிறத மெய்ப்பிக்க முடியல. வாரிக்கையன் சொன்ன விஷயத்த திசைவேளர் ஏத்துக்கிட்டாரு. தட்டியங்காட்டு நிலம் எங்கும் வீழ்ந்து கிடக்கக்கூடிய எத்தனையோ குதிரைகளை அவற்றுக்கான கொட்டிலுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பெரும் முயற்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. இரவுக்குள்ள எல்லாத்தையும் செஞ்சிட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் ரொம்ப முயற்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. பேரரசர்களினுடைய கூடாரத்துல இருந்து கருங்கைவாணன் வெளியே வந்தாரு. அடுத்த நாள் எப்படி போரிடணும் அப்படிங்கிறதுக்கான திட்டம் ரொம்ப சீக்கிரத்திலேயே முடிஞ்சிருந்தது. தன்னுடைய கூடாரத்துக்கு வந்து சேர்ந்த கருங்கைவாணனால தூங்கவே முடியல. ரொம்ப நேரம் முழிச்சுக்கிட்டே இருந்தான். அவனுக்கு முன்னாடி இருந்த வட்ட பலகையை விட்டு அவனுடைய கண்கள் விலகவே இல்லை. அப்ப வெளியே ஏதோ ஒரு ஓசை கேட்கிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு திரும்புறதுக்குள்ள உள்ள நுழைந்த வீரன் ஒருத்தன் சொன்னான், பேரரசர் வருகிறார் அப்படின்னு. குலசேகர பாண்டியன் உள்ள வந்தாரு. நள்ளிரவுல தன்னுடைய கூடாரத்துக்கு வந்திருக்கக்கூடிய பேரரசரை வணங்கி உள்ளுக்குள்ள வரவேற்கிறான் கருங்கைவாணன். அவனுக்கு முன்னாடி இருந்த வட்ட பலகையில பறம்பு வீரர்கள் பயன்படுத்தக்கூடிய மெய்க்கவசம் ஒன்னும் வாள் ஒன்னும் ஓங்கல அம்பு ஒன்னும் இருந்துச்சு. இந்த மூணு விஷயத்தையும் தான் கருங்கைவாணன் உத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். கருங்கைவாணன் மெய்க்கவசம், வாள், ஓங்கல அம்பு இந்த மூணு பத்தியும் குலசேகர பாண்டியன் கிட்ட எடுத்து சொன்னான். நான் இன்னைக்கு என்னோட வாளால அந்த கிழவனை தாக்குனேன். இரும்பாலான கேடயமே என்றாலும் அந்த தாக்குதலின் வேகத்துல நெளிஞ்சு அவனோட எலும்புகளை நொறுக்கி இருக்கணும். ஆனா அவனோட மெய்க்கவசம் என்னோட வாளின் முழு வீச்சையும் உள்வாங்கி அவனை பாதுகாத்திருக்கு பேரரசே. வலிமையான கவசத்தை போட்டுட்டு ஒவ்வொரு வீரனும் நிக்கிறான். இதோ இந்த சாதாரண மரக்குச்சியாலான அம்பு நிகரற்ற ஆற்றல் கொண்ட நமது குதிரைப்படையை செயலிழக்கச் செய்யும் என்பதை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வட்ட பலகையில இருந்த வாளை கையில எடுக்கிறான் கருங்கைவாணன். இதுதான் அவங்க பயன்படுத்தக்கூடிய வாளா அப்படின்னு குலசேகர பாண்டியன் கேட்டாரு. இல்லை பேரரசே, சாகலைவன் பயன்படுத்திய வாள் இது. போர்க்களத்தில் எதிரியோடு போரிடும்போது இரு வாட்களின் மோதலில் சில இடங்களில் முனை மழுங்கும். ஆனால் இந்த வாளின் முனையை பாருங்கள், ஆங்காங்கே வெட்டுப்பட்டுள்ளது. ஒரு வாள் இன்னொரு வாளின் முனையை வெட்டி இறங்குமா என்ன? அவர்களின் வாளின் முனை இரும்பின் தன்மையை மட்டும் கொண்டது கிடையாது. அதை விட கூர்மையான ஏதோ ஒன்ன வாளோட முனைக்கு பயன்படுத்துறாங்க பேரரசே. கேட்டுக்கிட்டு இருந்த குலசேகர பாண்டியன் என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் அப்படின்னு கேட்டாரு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி வழக்கமான போர் முறைகளால இவங்களை வீழ்த்த நினைக்கிறது நமக்கு பெரும் சேதத்தை உருவாக்கும் பேரரசே. அதனால வரைமுறையற்ற தாக்குதலால அவங்கள முற்றிலுமா அவங்கள அழித்தொழிக்கணும் அப்படின்னு சொன்னான்.
விதிகளை கைவிடுவது பற்றியே நீ சிந்திக்கிறாய், விதிகளை பயன்படுத்திக் கொள்வதை பற்றி நீ சிந்திக்க மறுக்கிறாய் அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொன்னார். பேரரசரினுடைய குற்றச்சாட்டு கருங்கை வாணனுக்கு அதிர்ச்சியை தான் கொடுத்துச்சு. ரொம்ப நேர சிந்தனைக்கு பிறகு தன்னுடைய புதிய திட்டத்தை எடுத்து சொன்னான் கருங்கைவாணன். வகுத்து கொண்ட விதிகளின் வழியா எதிரிய சிக்க வைக்கக்கூடிய புதிய திட்டமா அது இருந்துச்சு. இதற்கு குலசேகர பாண்டியன் ஒப்புதல் கொடுத்தாரு. பாரி இல்லாத போர்க்களத்தின் கடைசி நாள் நாளைதான். நாளை மறுநாள் அவன் போர்க்களம் வந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் குடியாசானையும் குடிமுடியனும் ஒரே நாளில் வீழ்த்தும் திட்டம் இது அப்படின்னு கருங்கைவாணன் சொன்னான். பொழுது விடிஞ்சது. கதிரவன் மேலெழுந்த ஐந்தாம் நாளிகையில திசைவேளர் கைகளை உயர்த்தினாரு. மூன்றாம் நாள் போர் தொடங்குச்சு. போர்க்களத்தினுடைய தன்மை இப்போ இரு பக்க படைகளுக்கும் கொஞ்சம் பழகி இருந்துச்சு. வேந்தர் படை வழக்கம் போல அலை அலையா முன்னாடி நகர்ந்து வந்து தாக்குதலை தொடங்குனாங்க. ஆனா வழக்கத்துக்கு மாறா தொடக்க முதல்ல இருந்தே பரம்பு வீரர்கள் ஆவேசம் கொண்டு தாக்க தொடங்குறாங்க. போர் தொடங்கும் நிமிஷத்திலேயே எதிரிகளினுடைய தாக்குதல்ல இருந்த ஆவேசத்தை கருங்கைவாணனால உணர முடிஞ்சது. வேந்தர் படை இன்னைக்கு வகுத்திருந்த திட்டத்துக்கு எதிரிகள் ஆவேசம் கொண்டு முன்னேறுவது உதவியாகத்தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. வழக்கம் போல நடுப்பகல் வரைக்கும் கொஞ்சம் நிதானம் கொண்டு தாக்குறவங்க நடுப்பகல்ல நாகக்கரட்டுல இருந்து ஊதப்படக்கூடிய காரிக்கொம்பினுடைய ஓசையை கேட்டதுமே தாக்குதலை வேகப்படுத்துவாங்க. அதே சமயம் உத்திகளையும் மாத்துவாங்க. அடுத்த ஓசை கேட்கும் போது முழுமை கொண்ட வேகத்தோட தாக்குவாங்க. இதை கணிச்சுதான் கருங்கைவாணன் இன்னைக்கு உத்திய தீர்மானிச்சிருந்தான். ஆனா பரம்பு வீரர்கள் தொடக்கத்திலேயே ஆவேசத்தோட முன்னாடி நகர்ற மாதிரி தெரிஞ்சது. மையூர் கிழார் மேல பரம்பு தளபதிகள் எவ்வளவு கோபத்தோட இருக்காங்க அப்படின்னு கருங்கைவாணன் முழுமையா தெரிஞ்சனாலதான் அன்றைய திட்டத்தை முழுமையா உருவாக்கி இருந்தான். சரி, அப்படி என்ன திட்டம் அப்படின்னா, நடுப்பகல் வரைக்கும் வழக்கமான தாக்குதல் போற நடத்தணும். நடுப்பகல்ல மலை மேல இருந்து காரி கொம்போசை கேட்கும் போது பின்களத்துல இருந்து முடியன் முன்பகுதிக்கு வருவாரு. அந்த நேரத்துல மையூர் கிழாரினுடைய தேர் முடியனினுடைய கண்ணுல படணும். முடியன் மையூர் கிழார தாக்குறதுக்கு அவரை நோக்கி வேகமா வருவான். மையூர் கிழார் படையினுடைய வலதுபுற ஓரத்தின் வழியா முடியனை பின்னோக்கி இழுத்துட்டு போகணும். படையணியினுடைய ஓரப்பகுதி வழியா முடியனை எவ்வளவு தூரம் பின்னோக்கி இழுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் இழுத்துட்டு போகணும். மையூர் கிழார வீழ்த்தும் வெறிகொண்டு முன்னகரக்கூடிய முடியன வேந்தர் படை தளபதிகளான சூலக்கையனும் நகரி வீரனும் பின்தொடர்ந்து போகணும். பொருத்தமான இடத்துல படையணியினுடைய சுழலுக்குள்ள சிக்க வச்சு அவனை வீழ்த்தணும் அப்படிங்கிறது ஒரு திட்டமாக இருந்துச்சு. கருங்கை வாணனோட திட்டம் இப்படி இருக்கும் அதே சமயத்துல பரம்புல எப்படி திட்டம் போட்டிருந்தாங்க அப்படின்னா, முடியன் தங்களுடைய படையணிக்குள்ள இழுக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது கருங்கைவாணன் தேக்கனை நோக்கி முன்னாடி போவான்.
பறம்பு படைக்குள்ள எந்த இடத்துல தேக்கம் இருந்தாலும் அந்த இடத்தை நோக்கி எதிரிகளை கிழித்து கொண்டு உட்புகக்கூடிய ஆற்றல் கருங்கைவாணனினுடைய படைக்கு இருக்கு. மத்த தளபதிகள் எதிரிகளை வேறு திசையில முன்னேற விடாம தடுக்கக்கூடிய பணியை செய்வாங்க. இதுதான் வேந்தர் படையினுடைய இன்றைய திட்டமா இருந்துச்சு. நேற்றைய போர்ல வேந்தர்களினுடைய குதிரைப்படை பேரழிவுக்கு உள்ளாகி இருந்த நிலையில இன்னைக்கு மூஞ்சலை நோக்கி நகர்வதற்கான திட்டமிடலோடு பறம்பு படை இருந்துச்சு. போர் தொடங்கினதுல இருந்து அதுக்கான தன்மையில அவங்க முன்னாடி போனாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு கூவல் குடியின் மூலமா வழங்கப்படக்கூடிய உத்தரவு வழக்கம் போல இருக்காது. காரிக்கொம்பினுடைய ஓசை வெவ்வேறு பொழுதுகள்ல தேவை அறிந்து ஊதப்படும். போர் தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே முடியனினுடைய தேர் பின்புறம் இருந்து படையினுடைய நடுப்பகுதியை நோக்கி நகர தொடங்குச்சு. வழக்கம் போல குளவன் திட்டின் மேல் நின்னுகிட்டு இருந்த பாரி போர்க்களத்தினுடைய தன்மையை உத்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. மூணாவது நாள் போர்ல கூட காலம்பனை போர்ல பங்கெடுத்துக்க வேண்டாம்னு பாரி சொன்னது ஏன் அப்படின்னு காலம்பனுக்கு புரியவே இல்லை. ஏன் அப்படின்னா திரையர் குலம் இனி சின்ன இழப்ப கூட சந்திக்க கூடாது அப்படிங்கிறத பாரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அப்படி இருந்தும் கொற்றனை பலி கொடுக்க நேர்ந்தத பாரியால தாங்கிக்கவே முடியல. பாரியே போர்க்களம் புக நேர்ந்தாலும் கூட காலம்பன் போர்க்களத்துக்கு போகக்கூடாது அப்படின்னே பாரி நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. தட்டியங்காட்டுல திரையர் குலத்தினருடைய குருதி விழக்கூடாது அப்படிங்கிற பாரியினுடைய எண்ணத்துக்கு திரையர் குலம் கடந்த காலத்துல அடைந்திருக்கக்கூடிய இழப்புகள் தான் காரணமா இருந்துச்சு. பாரியும் காலம்பனும் போர்க்களத்தை உத்து கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது சின்னதா ஏதோ ஒரு ஓசை கேட்டு திரும்புறாரு பாரி. அது இகுலிக்கிழவனினுடைய ஓசையா இருந்துச்சு. விளக்கினுடைய சுடர் கொஞ்சம் கொஞ்சமா அசைய தொடங்குச்சு. பாரி வியப்போட இகிலிக்கிழவனை பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இகிலிக்கிழவன் கைகளை உயர்த்தி கோவல் குடியினருக்கு உத்தரவு கொடுக்க காத்திருந்தாரு. ரெண்டு நாளா எதிர்பார்த்த போது எதுவுமே நடக்காம கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்துல கொம்மனும் கொம்மியும் உதவ போறது வியப்ப கொடுத்துச்சு. பாரியோட மனசுல எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும் போது விளக்கினுடைய சுடர் சட்டுன்னு சாஞ்சுது. உடனே இகழிக்கிழவன் கையை அசைக்க மலையெங்கும் இருந்து கூவல் குடியினருடைய பீரிட்ட ஓசை ஒரே நிமிஷத்தினுடைய இடைவெளியில வெளிவந்துச்சு. பரம்பினுடைய குதிரைப்படை வீரர்களோ வாட்படை வீரர்களோ இந்த நிமிஷத்தை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கல்லூளி அம்புகளை எடுத்து விடுறதுக்குள்ள காத்து அவங்கள கடந்திருந்துச்சு. ஆனா உதிரனின் தலைமையிலான விற்படை வீரர்களோ ஓசைய கேட்ட நிமிஷத்துல காற்றினுடைய முகப்போடு அம்பை இணைச்சாங்க. ஆறு அம்புகளை கொண்டதா இருந்துச்சு ஒரு கொத்து. ஒவ்வொரு வீரனுக்கும் மூணு கொத்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. கண்ணிமிக்கும் நேரத்துல முதல் கொத்தை எடுத்து நாணுல பொருத்தி முழு விசையோட அம்பை எய்துனாங்க. மேற்கு மலை கணவாயின் பின்புறத்துல இருந்து கொம்மன் ஊத வீறு கொண்ட காற்று தட்டியங்காட்டு நிலத்தை நோக்கி வலது புறமா சீவிக்கிட்டு இறங்குச்சு. எண்ணிலடங்காத அம்புகள் காற்றினுடைய முன்முகப்போடு இணைய கண் பார்வைக்கு அந்த பக்கமா சீறி போச்சு அம்புகள்.
மலை மேல இருந்து கொம்போசை கேட்டதுமே கருங்கைவாணனுக்கு அதிர்ச்சியாயிருந்துச்சு. ஏன் அப்படின்னா அது வழக்கமான ஓசையாவே இல்ல. அதுவும் இல்லாம வழக்கமான நேரத்துல அந்த கொம்போசை ஊத கிடையாது. இது என்ன புது வகையா இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் சிறு புல்லினுடைய கனம் கொண்ட எத்தனையோ அம்புகள் அவனுடைய தலைக்கு மேல எங்கேயோ பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. என்ன இது அப்படின்னு கருங்கைவாணனுக்கு ஒண்ணுமே புரியல. தேக்கனை நோக்கி முன்னாடி போய்கிட்டு இருந்தவன் கொஞ்சம் குழப்பத்துக்குள்ளாகி அப்படியே நின்னுட்டான். பாய்ந்து செல்லக்கூடிய எத்தனையோ அம்புகள் எங்க போகுது அப்படின்னு தலைய பின்புறமா திரும்பி பார்த்தான். அப்படி வீசின அம்புகள் எங்கேயோ வெகு தொலைவுக்கு போயிருந்துச்சு. வீசின காற்றினுடைய எதிர்ப்புறமா வேந்தர் படை நின்னுகிட்டு இருந்துச்சு. தட்டியங்காட்டுல இருந்த குறுமணல் தூசிகளை அள்ளி எறிந்தபடி காற்று போய்கிட்டே இருந்துச்சு. வேந்தர் படை வீரர்கள் கண்ணை கசக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. பரம்பு வீரர்களை பொறுத்த வரைக்கும் காற்று முதுகுப்புறத்தை தாக்கி முன்னாடி நகர்ந்துச்சு. இவ்வளவு தொலைவு பறக்கும் அம்புகளை வாழ்வில் முதன்முறையா பார்த்த கருங்கைவாணனுக்கு ஒண்ணுமே புரியல. கண்ணை கசக்கியபடியே திரும்பி பார்த்தான். எதிர் திசையில பரம்பு வீரர்கள் தங்களுடைய வெறியாட்டத்தை தொடங்கி இருந்தாங்க. கருங்கைவாணன் சட்டுன்னு விழிப்படைந்து பேரிகைய முழக்க சொல்லி தன்னுடைய வீரர்களை எதிரிகளினுடைய தாக்குதலை எதிர்கொள்ள தயார்படுத்தினான். ஆனா பரம்பு வீரர்களோ அவ்வளவு தூரம் போகக்கூடிய அம்பை எய்த மறு நிமிஷமே வழக்கம் போலான தாக்குதலை தொடங்கி இருந்தாங்க. எய்யப்பட்ட கல்லூளி அம்புனால ஏற்பட்ட விளைவு என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அது கண்ணுக்கு அந்த பக்கமா அது நிகழ்ந்துகிட்டு இருந்துச்சு. குளவன் திட்டுல இருந்தபடி பாரி எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. எய்யப்பட்ட அம்புகள் மூன்றாம் நிலையில நிறுத்தப்பட்டிருந்த வேந்தர் படையினுடைய பிற்பாதியில போய் இறங்குச்சு. மூன்றாம் நிலை படையின் சரிபாதி வீரர்களின் மீது சுருள் அம்புகள் இறங்கி இருந்துச்சு. இப்படி போர் நடந்துகிட்டு இருந்த முன்பகுதிய மூன்றாம் நிலை படையினர் கண் கொண்டே பார்க்க முடியாது. அது எங்கேயோ நடந்துகிட்டு இருந்துச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் தயார் நிலையில இருக்கணும், அவ்வளவுதான். எந்த தொடர்பும் இல்லாம காற்றின் வழியா வானத்துல பறந்து வந்துகிட்டு இருந்த வைக்கோல் அளவே இருக்கக்கூடிய அம்புகள் வீரர்களை நோக்கி சர சரன்னு இறங்குச்சு. பறந்து போன அம்புகள் எங்க இறங்குச்சு அப்படின்னு முன்களத்துல நின்னுகிட்டு இருந்த கருங்கைவாணனுக்கு தெரியவே இல்லை. இந்த தாக்குதல் என்ன அப்படிங்கிறது கூட அவனுக்கு புரியவே இல்லை. ஏதோ நடக்குது அப்படிங்கிறது மட்டும் எல்லாருக்குமே புரிஞ்சுது. இந்த நிலையில தான் முடியனினுடைய தேர் நடுக்களம் நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. முன்னாடி போட்டிருந்த திட்டப்படி அந்த தேரினுடைய பார்வையில படுற மாதிரி மயூர்களார களத்துக்குள்ள வர சொல்லக்கூடிய மறைக்குறிப்பு அனுப்பப்பட்டிருந்துச்சு. தேர்ல முன்னாடி போய்கிட்டு இருந்த முடியனினுடைய எண்ணமெல்லாம் கல்லூலி வேர் எந்த இடத்துல கீழே இறங்கி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுலயே இருந்துச்சு. தேருக்கு மேல நின்னுகிட்டு இருந்தாலும் முடியனினுடைய பார்வைக்கு அந்த புறமாதான் அந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருந்துச்சு.
எப்படி இருந்தாலும் கல்லூளி அம்புகள் உடல்ல பட்டுச்சு அப்படின்னா அதோட பாதிப்பு தெரியாது. பிடுங்க முடியாம தவிக்கும் போதும் தசையோடு பிச்சிட்டு அம்புகள் வெளிவரும் போதுதான் பாதிப்பை உணர தொடங்குவாங்க. அப்போ அங்கிருந்து கொடுக்கப்படக்கூடிய மறைக்குறிப்பு முன்களத்துல நிற்கக்கூடிய வேந்தர் படைய பெரும் குழப்பத்துக்குள்ளாக்கும். அவங்களுடைய மொத்த கட்டுக்கோப்பும் அடுத்த சில பொழுதுகளுக்குள்ள முழு முற்றா களையும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல ஏந்திய வில்லோடு மையூர்கிழார் போய்கிட்டு இருந்தாரு. மையூர்கிழார் போய்கிட்டு இருந்த தேர் தெரிஞ்சது. இத்தனை நாளா போர்க்களத்துல முடியன் யார தேடிக்கிட்டு இருந்தாரோ அந்த கருங்கைவாணன் இப்ப கண்ணுல பட்டான். தேரோட்டக்கூடிய வலவனை பார்த்து அந்த தேரை பின்தொடர்ந்து போ அப்படின்னு சொன்னாரு. ஆனா அடுத்த நிமிஷமே முடியனுக்கு வேற ஒரு எண்ணம் உருவாச்சு. களத்தினுடைய சூழல் இவ்வளவு அருமையான வாய்ப்பை உருவாக்கி இருக்கும் போது நாம ஏன் நீளம் இருக்கக்கூடிய மூஞ்சலை நோக்கி போகக்கூடாது, அதுதான் சரியான முடிவு அப்படின்னு தோணுச்சு. ஆனாலும் மையூர்கிழார விட்டு வைக்கிறது சரியில்லை அப்படின்னு தோணுச்சு. தேரோ மையூர்கிழார நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா முடியனினுடைய சிந்தனை முடிவெடுக்க முடியாம தடுமாறுச்சு. ஏறக்குறைய கருங்கைவாணனுக்கும் இதே குழப்பம்தான். இத்தனை ஆயிரம் அம்புகள் காத்துல எப்படி இவ்வளவு தூரம் பறந்துச்சு? அதெல்லாம் எங்க போய் இறங்கி இருக்கும்? எங்க இறங்கி இருந்தாலும் பல காத தொலைவுக்கு நிற்கக்கூடிய நம் படை வீரர்களின் மீதுதானே இறங்கி இருக்கக்கூடும். சின்ன அம்பு மாதிரி தான் இருந்துச்சு, அதனால பெரிய பாதிப்பு எதுவும் நடந்திருக்காது. ஆனாலும் படை தலைமை தளபதி அப்படிங்கிற முறையில பின்களப்படையின் பாதிப்பை தெரிஞ்சதுக்கு அப்புறமா முன்னேறி போறதுதான் சரி அப்படின்னு தோணுச்சு. ஆனாலும் நாம திட்டம் போட்டபடி மையூர்கிழார நோக்கி முடியனோட தேர் போக தொடங்கிருச்சு. இனியும் நாம பொறுத்திருக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு செஞ்சு தேக்கனை நோக்கி பரம்பு படைக்குள்ள புகுந்து உள்ள நுழைய தொடங்குனான் கருங்கைவாணன். போர்க்களம் அப்படின்னாலே எப்பவுமே தளபதிகளால தெளிவா இருக்கவே முடியாது. பல்லாயிரம் வீரர்கள் ஒருவரையொருவர் வெட்டி சரித்து முன்னகரக்கூடிய போர் இயக்கத்தை துல்லியமா கணிப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. தளபதிகள் எப்பவுமே குழப்பத்துக்குள்ள சிக்கி சிக்கி திரும்பவும் வெளிவரக்கூடியவங்களாதான் இருப்பாங்க. கருங்கைவாணன் குழப்பத்துக்குள்ள இருந்து முடிவுக்கு வந்து தேக்கனை நோக்கி புறப்பட்ட சமயத்துல மையூர்கிழார நோக்கி போய்கிட்டு இருந்த முடியன் தேரை கொஞ்சமா நிறுத்தினாரு. தூரத்துல குதிரையில இருந்தபடி போரிட்டு கொண்டிருந்த வேட்டூர் பழையனை தன்னுடைய தேர்ல ஏற சொல்லி மையூர்கிழார கொன்றளிக்க உத்தரவு கொடுத்துட்டு வேட்டூர் பழையனுடைய குதிரையில ஏறி இரவாதனை நோக்கி புறப்பட்டாரு முடியன். பொழுது ஆகிக்கிட்டே இருந்துச்சு. வேந்தர் படையினுடைய மூன்றாம் நிலையில நிறுத்தப்பட்டிருந்த எத்தனையோ வீரர்கள் கல்லூளி அம்ப உரு எடுக்க முடியாம திணறின போதுதான் ஆபத்தினுடைய அளவு புரிய தொடங்குச்சு. கூச்சலும் குழப்பமும் மேலேறி வர தொடங்கின சமயத்துல முடியன் குதிரைப்படையோடு இணைந்து மூஞ்சலை நோக்கி முன்னாடி போனாரு. முன்னாடி போட்ட திட்டப்படி தன்னை தொடர்ந்து வரக்கூடிய தேரை படையினுடைய வலதுபுற ஓரமாவே உள்ள கூட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தாரு மையூர்கிழார். தளபதிகளான துடும்பனும் நகரி வீரனும் அவரை குறி வச்சு தங்களுடைய தேரை விரைவுபடுத்தினாங்க. திட்டம் போட்டபடியே பரம்பு படையினுடைய பின்பகுதியை நோக்கி வேகமா போய்கிட்டு இருந்தான் கருங்கைவாணன். எதிரிகளோட படைய விலக்கி முன்னாடி நகரக்கூடிய உத்தியில அவனுடைய படை இணையற்ற அனுபவம் கொண்டதா இருந்துச்சு.
வேகமா முன்னாடி வந்த கருங்கைவாணனின் கண்களுக்கு ரொம்ப தூரத்துல வாளூன்றி நிற்கக்கூடிய தேக்கன் தனித்து தெரிஞ்சாரு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.